ராமநாத சுவாமி கோவிலை சுற்றி நான்கு ரத வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றம். ராமநாத சுவாமி திருக்கோவில் நான்கு ரத வீதிகளில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள சாலையோர கடைகள் நகராட்சி சார்பில் அகற்றம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் தீர்த்தமூர்த்தி ஸ்தலம் இப்படி முப்பெருமைகளை கொண்ட ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் திருவிழா காலங்களில் வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அக்னி தீர்த்த கடற்கரையில் நீராடிவிட்டு பின்பு கோவிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பின்பு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் நாளுக்கு நாள் ராமேஸ்வரம் பகுதியில் பக்தர்கள் அதிக அளவில் வருகை தருகின்றனர். பக்தர்களுக்கு இடையூறாக பக்தர்கள் நடக்கும் நடைபாதையில் சாலையோரமாக கடைகள் அமைத்து வருகின்றனர். இதனால் பக்தர்கள் நான்கு ரத வீதிகளில் ஆக்கிரமிப்பு காரணமாக சிரமப்பட்டு வருகின்றனர். அதேபோல வரும் எட்டாம் தேதி மாசி திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் பத்து நாட்கள் சுவாமி அம்பாள் நான்கு ரத வீதிகளில் சுற்றி வருவது வழக்கமான நிகழ்வு. அந்த நேரத்தில் ஆக்கிரமிப்புகள் சுவாமி அம்பாள் சுற்றி வருவது சிரமமாக இருக்கும். இதன் காரணமாக ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகம் காவல்துறை உதவியுடன் நான்கு ரத வீதிகளில் உள்ள கோவில் மதுசுவரை ஒட்டி உள்ள பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றி வருகின்றனர்.
அப்புறம் அள்ளி போடுங்க, குப்பையை அள்ளி போடுங்க, அதை அள்ளி போடுங்க, குப்பையை அள்ளி போடுங்க, அழகரே குப்பையை அள்ளுங்க.
ம்.